அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை நாங்கள் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். எனவே அவர்கிட்ட நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். பொதுவாக எங்களுடைய ஈழ சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல திறமையாளர்கள் அடையாளம் காணப்பட வேண்டியவர்கள், அவர்களை நாங்கள் தூக்கிவிட வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயம் எங்களுடைய கைகளில் வந்து காணப்படுகிறது. ஏன் ஏன் அப்படின்னு சொன்னா, இங்கிருந்து வருகின்ற சினிமாவினுடைய படைப்புகளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எங்களுடைய மண் சார்ந்த விஷயங்கள், நாங்கள் பேச எத்தனிக்கின்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்களை எங்களுடைய சினிமா பேச ஆரம்பிக்கின்றது. எனவே அப்படி முகல் விடுகின்ற எங்களுடைய சினிமா துறையில் இருக்கின்றவர்களை தேடி பிடித்து அவர்களுடைய அனுபவங்கள், அவங்க எப்படி ஆஹ் இந்த துறைக்குள்ள வந்தாங்க, இப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, அடுத்தடுத்த கட்டத்துல அவங்களுடைய படைப்புகள் என்னெல்லாம் வெளிவர காத்திருக்கிற அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். அவ்வப்போது எங்களுடைய நிகழ்ச்சி மூலமாக நிறைய கலைஞர்களை நாங்கள் நேர்காணல் கண்டு அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையில இன்றைய நாளையும் எங்களுடைய நிகழ்ச்சிக்குள்ளே ஒரு மிக முக்கியமான நபரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஈழ சினிமாவில் இருக்கின்ற திரைப்படங்களுடைய ஒரு எடிட்டர், டிஓபியாக ஒர்க் பண்றார். அதை விட கிராஃபிக் டிசைனர், டப்பிங் இன்ஜினியர், அதை விட மிக முக்கியமாக ஒரு கலரிஸ்ட் அப்படின்னு சொல்லி இவரை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். எஸ் ஆர் துஷீகரன் இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே வந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். ஓகே, பொதுவாக நாங்கள் நிறைய பேரை வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து நேர்காணல் செய்திருக்கின்றோம். நிறைய நடிகர்கள், இயக்குநர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வந்திருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து ஒரு ஒரு எடிட்டர், அந்த ஒரு திரைப்படத்துல வந்து பணியாற்றக்கூடிய ஒரு எடிட்டர், அதுவும் எங்களுடைய சினிமாவில் வந்து பணியாற்றக்கூடிய ஒரு எடிட்டரை நாங்கள் முதல் தடவையாக சந்திக்கிறேன்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கொள்ளலாம். ஆஹ் பொதுவாக இந்த எங்களுடைய சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு எடிட்டரா வந்து ஒர்க் பண்றது அல்லது எங்களுடைய சினிமாவில் வந்து பயணிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல எவ்வளவு காலம் உங்களுக்கு அரு அனுபவம் இருந்திருக்கிறது?
பதினாறு பதினேழு வருடங்கள்.
ம்
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு சின்ன குறுந் குறுந்திரைப்படத்துக்கு டப்பிங் செய்ய வாய்ஸ் கொடுக்க போனதுலேருந்து ஆனால் எனக்கு திரை படம் சார்ந்து திரை குறும்படங்கள் சார்ந்த ஒரு அனுபவம் வந்தது.
ம்.
அதிலிருந்து ஓகே, இது இதுக்குள்ளே போனால் இப்படி இருக்கும், இல்லை இது சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு ஆராய வலிக்கிட்டேன்.
ம்.
அதுக்கு முன்னுக்கு வந்து நான் ஒரு மேடை நாடக கலைஞர்.
ஆஹா.
பாடசாலை காலங்கள்லேருந்து நிறைய மேடை நாடகங்கள் செய்கிறேன். இப்போதுமே மேடை நாடகங்களோட இருக்கிறேன். திருமறை கலாமன்றம் என்று சொல்லக்கூடிய யாழ்ப்பாணத்திலேருந்து இயங்கக்கூடிய பாரம்பரியமான கலை கலை ஆற்றுகை கழகம் அது. அதில் நடிகராக இணைஞ்சு இப்போ பின்னணியில் வந்து லைட்டிங் செய்கிற டெக்னீஷியனாக, தொழில்நுட்ப கலைஞராக இப்போ பயணித்து கொண்டிருக்கேன். அந்த அனுபவங்கள், அது சார்ந்த அறிவு, அதெல்லாம் திரைத்துறை சார்ந்த எங்களை வந்து தள்ளி இருக்குன்னு சொல்லலாம். அதை விட எங்களோட ஆர்வத்தையும் ஒரு என்ன சொல்கிறது, பொழுதுபோக்கு விருப்பம் என்றது எல்லாமே இதுவாக இருக்கு. அதையே நாங்கள் தொழில்துறையாக தேர்ந்தெடுத்தா என்னன்ற ஒரு அந்த நேரத்தில் எங்களுக்கான ஒரு முயற்சி என்று சொல்லலாம்.
ஓகே. தொழில்துறையை வந்து தேர்ந்தெடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும்போது ஆரம்ப காலத்துல ஒரு தயக்கம், ஒரு பயம் வந்து இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா எங்களுடைய சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்துல வந்து தங்கி இருக்கிறது. ஆஹ் சரியான முதலீடு வந்து இல்லாமை காரணமாக நிறைய பேர் எங்களுடைய சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போக முடியாமல் ஒரு ஆஹ் என்ன சொல்றது தத்தளிக்கிற ஒரு நிலைமை இப்போ வரைக்கும் வந்து காணப்படுது. ஆஹ் சரியான ப்ரொடியூசர்ஸ் இல்லாமை காரணமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கு.
இல்லாமல்
ஆனா ஆரம்ப காலத்துல நீங்கள் இதுக்குள்ள வந்து வரும்போது என்ன தைரியம் இருந்துச்சு?
அப்போ வந்து கூடுதலாக பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் இந்த கல்யாண வீடு, சாமத்திய வீடு, பிறந்த நாள் வீடுகள், குடும்பம் சார்ந்த விழாக்களுக்கான ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு போன்ற விஷயங்கள்லாம் பிரபல்யமாக இருந்தது. திரைப்படம்ன்றது வந்து நாங்கள் தியேட்டரில் ஒரு டிவியில் பார்க்குறத விட எங்களுக்கு அந்த அனுபவம். சில நேரங்களில் வந்து கேட்பாங்க, என்னட்ட கணனி வீட்டில் இருந்தபடியே கணனியில் நான் அந்த ரீமிக்ஸ் பாடல்கள் என்று சொல்லி சொன்னாங்க. அதுகளை இருந்து பரிச்சயமாக நான் செய்து பார்த்த இடத்துல நண்பர்கள் சொன்னாங்க வந்து, ஓகே நீ வந்து இந்த ரிப்பீட்டட் கட்ஸ் இல்லாமல் ரிதத்துக்கு பீட்டுக்கு வந்து எடிட் பண்ணுறாங்க, உன்னிட்ட அந்த இது இருக்குது, அதை விடாமல் செய்யணும்னு சொல்லி.
ம்
இப்போ அந்த ஒரு உந்துதல் வந்து எனக்கு ஓகே இதை இதை செய்யலாம். அதை விட இப்போ டப் மேஸ் டிக்டாக் ஒன்று சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
அதே விஷயத்தை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டே செஞ்சுட்டோம் டிக்டாக்.
டப் மேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆமாம்.
எப்படின்னு சொன்னால் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட சேர்ந்து நாங்கள் ஒரு stage three star dance group பண்ணுறோம். இப்போ ஹிமாலயா குரூப் ஆஃப் டான்ஸ் இருக்குது. அதில் ஒரு நடன கலைஞர் அவர்கிட்ட பிறந்த நாளுக்கு இந்த அவுட்டோர்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நேரம் அது அவுட்டோர்னு சொல்கிறது பாடல்களுக்கு வந்து காட்சிகளை தொகுத்து. அப்போ நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர், என் ஃப்ரெண்ட் வந்து டான்ஸ் மாஸ்டர், அவர் முன்னிலையில் ஹீரோவாக நின்று செய்வார். நாங்கள் பேக்ரவுண்ட் டான்ஸ் வந்து கிட்டத்தட்ட பத்து பாட்டு செய்து அதை நாங்கள் வழிகட்டினாங்க. அப்போ அந்த படத்தொகுப்பு செய்ய போகிற நேரம் அதை வந்து கேமரா ஒளிப்பதிவு செய்கிறவர் வந்து ஒரு வீடியோ கல்யாண வீடு சாமத்திய வீடு செய்கிறவர். இப்போ இந்த காட்சிகளை தொகுறதுக்கு நான் அவரோட போய் இருந்தேன். அப்போ இந்த ஷார்ட்ஸை இங்கால வைங்க, இந்த துண்டை இங்கால வைங்கன்னு சொல்லி கொண்டிருக்கு. எனக்கு தோணுச்சு ஓகே எடிட்டிங்கன்றது வந்து எங்கள்கிட்ட தான் இருக்குது.
ம்
அப்போ எனக்கு சாஃப்ட்வேர் தெரிஞ்சிருந்தால் எடிட் பண்ணலாம். ஏன்னா அந்த ஐடியாஸ் தான் நான் தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்
இந்த ஷார்ட்ஸ் இங்கே வரட்டும், லென்த் வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க அப்படின்ற. அதே போல் தான் அந்த சாஃப்ட்வேரில் தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சு நான் ஒரு ரீமிக்ஸ் பாட்டை சேர்ந்து நண்பர்களுக்கு காட்டிக்க அவங்க சொன்னாங்க, டேய் உன்னோட ஐடியாஸ் இருக்குது, நீ அதை விடாமல் செய்யணும். அப்படி செய்து கொண்டு இருக்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு ட்ரிபிள் ஏ மூவிஸ் இன்டர்நேஷ்னல் ஒன்று சொல்லி ஒரு நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கப்படுது. அங்கே வந்து டிசைனிங், எடிட்டிங் ஆக்கள் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்னு நான் அங்கே போய் ஜாயின் பண்ணேன். அங்கே டாக்குமெண்ட்ரிஸ் எடிட் பண்ணணும் அப்படின்னு. அப்போ ஆரம்ப காலத்தில் ஒரு சின்ன சல சம்பளத்தோட ஒரு வேலை கிடைச்சது. அது எனக்கு கொஞ்சம் பலமாக இருந்தது.
பொதுவாக வந்து படத்தொகுப்பு அப்படின்னு சொன்னாலே அதுல நிறைய டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறையவே வந்து காணப்படுகிறது. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க சினிமாவில் வந்து பார்க்குற படத்தொகுப்புகள் எல்லாமே வந்து ஒரு அட்வான்ஸ் லெவல்ல வந்து நிறைய வந்து காணப்படுகிறது.
ம்
ஆனால் இப்ப நீங்கள் பணியாற்றுகின்ற திரைப்படங்களா இருக்கலாம், அல்லது நீங்க வந்து ஒரு திரைப்படத்துக்குள்ள கமிட்மெண்ட்டுக்குள்ள போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த திரைப்படத்துக்காக உங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு தேவை வந்து காணப்படுகிறது. எனவே படத்தொகுப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இப்போ பொதுவாக வந்து இலங்கையில் இருக்கிறவங்க யோசிக்கிற என்ன விஷயமா அதை வந்து படிச்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இந்தியாவுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. நீங்க எப்படி உங்களை வந்து பில்ட் பண்ணி எடுத்தீங்க?
எனக்கு படத்தொகுப்பை சார்ந்து படிக்கணுமன்ற விருப்பம் நிறையவே இருந்தது. இந்த படத்தொகுப்புன்றதுக்கு வர முன்னம் நான் ஒரு மேடை நாடக கலைஞன். அப்போ திரைப்படங்களுக்கு வந்து நடிக்கணுமன்றதில் நடிகருக்கு கால் பண்ணியிருந்தால் நான் அங்கே போய் முதல் நடிகருக்கான ஒரு நேர்முகத்திற்காக இந்த இதை கொடுத்துட்டு வரேன்.
ம்
அப்படி இருக்க சில நேரம் இந்தியாவிலேருந்து படம் பிடிப்புக்காக ஆட்கள் வரையணும். இப்போ அவையோட நான் உதவியாளராக வேலை செஞ்சுருக்கிறேன். இப்போ படத்தொகுப்புக்கு ஒரு ஆள் வந்திருப்பார். இப்போ அவர்கிட்ட போய் கேட்பேன்னா அவர் ஒன்றுமே சொல்ல மாட்டார், இரண்டு சொல்லிட்டு போயிடுவார். நான் அவர் என்ன செய்கிறாருன்னு அவதானிச்சு கொண்டிருப்பேன். ஒரு மூணு நாள் போயிருக்க மூணு நாள் கழிச்சு கேட்டார், என்ன பார்த்தனியன்னு சொல்லி. நான் சொன்னேன், நீங்கள் அடுத்த ஃபூட்டேஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ப்ரொஜெக்ட் ஃபைலில் ரஷ் கட்டை லைன் அப் பண்ணி இது செய்யுங்க. ஓகே, நீ பிடிச்சிருவாண்டார். அப்போ யோசனை, ஓகே ஆரம்பம் வந்து இதுதான், மென்பொருள் கையாளுற சாஃப்ட்வேரை கையாளுற விஷயம்தான் இருக்குது. அதுக்கு பிறகு சில விஷயங்கள் சொல்லித்தர வழிகிட்டார், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் தான் ஒன்று. அப்போ பகலில் ஷூட் நடக்கும், இரவில் எடிட் பண்ணி கொண்டிருப்பேன். ஒரு காட்சி ஒன்று வந்து இப்படி ஒரு காட்சி ஒன்று வேணும், அதாவது ஹீரோ ஒரு பில்டப் ஷோட்டுன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் ஒரு சண்டை நடக்க அந்த கதாநாயகன் வந்து ஒரு கதாநாயகனுக்குரிய பாணியில் அந்த காட்சி அமைக்கணும்னு சொல்லி இப்படி ஒரு சொட் காட்சி அமைப்பு வேணும்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், நான் சொல்கிறது சரியாக வருமா, இதை கேட்பினமா, எடிட்டர் சொன்னவர்னு சொல்லேன்னு சொன்னேன். இப்போ நான் போய் சொன்னேன், அடுத்த நாள் ஷூட் பண்ணி தந்தேன். அந்த காட்சியை வச்சு பார்த்தோன்னா ஓகே. அப்போ எடிட்டருக்கு வந்து ஒரு க்ரியேட்டிவ் கெப்பாசிட்டி இருக்கணுமன்றவன் இந்த இடத்துல இது இந்த காட்சி இந்த நாயகனை இப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாயகனாக காட்டணும்னா அவருக்கு எப்படி ஷார்ட்ஸ் வைக்கணும். அப்போ எனக்கு அந்த கேமரா சார்ந்த விஷயங்களையும் படிக்கணும். இப்போ எடிட்டருக்கு வந்து தனியாக எடிட்டிங்ன்றதை தாண்டி டிரெக்டருக்குரிய கெப்பாசிட்டி இருக்கணும், அறிவு இருக்கணும், படத்தொகுப்பாளருக்குரிய அறிவு இருக்கணும், ஒளிப்பதிவாளருக்குரிய அறிவு இருக்கணும், நடிகருக்குரிய அறிவு இருக்கணுமன்றதில் எனக்கு ஒரு விடயம் புலப்பட்டது.
ம் ம் ம்
இப்போ அது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நானாக தேடி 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 படிக்காது. அது எனக்கு கை கொடுத்தது வந்து இணையதளங்கள். அதை விட இன்னுமே நான் நிறைய அது சார்ந்த அறிவுகளை பெறணுமெண்டேக்க என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஹிமாலயா குரூப் கிரியேஷன்ஸ் சொல்லி நிறுவனம் ஒன்று தொடங்கி அதில் நான் தான் சீஃப் எடிட்டராக இருந்தேன். அப்போ அங்கே வந்து டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கிங், அட்வர்டைஸ்மெண்ட் அப்படி அந்த சந்தர்ப்பம் வரைக்கும் எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் டாக்குமெண்ட்ரியும் வந்து புது லைனப்பாக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சு இப்போ அந்த நிறுவனத்தில் வந்து டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கிங், அட்வர்டைஸ்மெண்ட் என்ற சார்ந்த விஷயங்கள் வரைக்கும் இப்போ அது எனக்கு நிறைய உதவி செஞ்சது. இந்த எல்லாமே கதை சொல்கிறதான், ஆனால் அது இந்த தளம்தான் வேறு. இப்போ திரைப்படம், டாக்குமெண்ட்ரி, அட்வர்டைஸ்மெண்ட். அட்வர்டைஸ்மெண்ட்னா ஒரு முப்பது செகண்டில் கதை சொல்லுவோம். அப்போ படப்பிடிப்பு ஷூட் பண்ணும்போது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரும், அதை நாங்கள் முப்பது செகண்ட்குள்ளே சொல்லணும். டாக்குமெண்ட்ரி சில நேரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணி ஒரு இருபது மணித்தியாலத்துக்குரிய ஃபுட்டேஜ்னு சொல்லுவோம். அதை நாங்கள் ஒரு அரை மணித்தியாலத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்காக செய்யணும். திரைப்படம் அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட இப்போ சில பேர் இப்போ இப்போ எல்லாமே பிளான் பண்ணி இத்தனை இந்த அளவுக்குள்ள வரணுமன்றதெல்லாம் செய்யணும். ஆனால் அந்த டைமில் நிறைய ஃபுட்டேஜ் வரும். இப்போ ரெண்டு மணித்தியாலம் ரெண்டரை மணித்தியாலத்துக்குள்ளே எடிட் பண்ணி முடிக்கணுமன்றது பெரிய வேலை. ஆனால் எடிட் பண்ணி கொண்டு வரும்போது தான் அதை சார்ந்த அறிவு எங்களுக்கு கூடிக்கொண்டே போகும். இவ்வளோ தான் படிச்சுட்டு இதுதான் எடிட்டிங்கன்றதில்ல, ஒவ்வொரு படத்துலையும் புது புது அனுபவம் வரும்.
ஒவ்வொரு திரைப்படங்கள் வந்து கொடுக்கிற அனுபவம் வந்து வித்தியாசம் வித்தியாசமா வந்து இருக்கும். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு திரைப்படத்துல இருக்கின்ற கதையினுடைய தாக்கம் வந்து அதை எடிட் பண்ணும்போது ஒரு வேறு விதமான உணர்வு வந்து கொடுக்கும். நீங்க இதுவரைக்கும் ஒர்க் பண்ண திரைப்படங்கள்ல, நீங்க ஒரு படத்தொகுப்பாளராக வந்து கடமையாற்றிய திரைப்படங்கள்ல எந்த திரைப்படம் உங்களுக்கு கொஞ்சம் சவாலா இருந்துச்சு, அல்லது எந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு? இதை வந்து நான் படத்தொகுப்பு செய்யும் போது ஒரு மனநிலை அந்த படத்தை விட்டு எனக்கு என்னால வந்து வெளியில வர முடியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிற படம் இது.
இல்லை, எங்களுக்கு எல்லா படைப்புகளுமே எங்களுக்கு நெருக்கமாக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா நான் எனக்கு வந்து ஒவ்வொரு படைப்புமே ஒரு புது படைப்பாக தான் நான் அதில் இணைவேன். ஒரு புது படத்தொகுப்பாளர் என்ற மனநிலையோட இணைவேன். படத்தொகுப்பாளராக இருக்க வந்து பெரிய சவால் இருக்குன்னா ஒரு இயக்குனர்கிட்ட க அந்த கனவு காட்சி வந்து மாறக்கூடாது. ஆனால் அவரோ பார்வையாளராக இருக்கிறாக்களுக்கும் அந்த இது ஒரு போர் அடிக்கிறதோ இல்லாட்டி சலிப்புத்தன்மை ஏற் ஏற்படுத்துறக்கூடிய மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ ஒரு இயக்குனருக்கு ஏற்ற மாதிரி ஒரு படத்தொகுப்பு செய்யணும், பார்வையாளருக்கு ஏற்ற மாதிரி ஒரு படத்தொகுப்பு செய்யணும், ஒளிப்பதிவாளர்கிட்ட காட்சிகள் சிதையாம ஒரு படத்தொகுப்பு செய்யணும், இசையமைப்பாளருக்கு இசையமைப்பு ஏற்பக்கூடிய இடைவெளிகளை சரியான இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதை செய்யணும். அதோட பார்வையாளராக இருந்து பார்க்க அது போர் அடிக்காமல் சலிப்பு தட்டாமல் ஒரு படைப்பாக அது இருக்கணுமன்ற சவால் இருக்கும் எங்களுக்கு. இப்போ எங்களுக்கு என்ன சவால் வருமானு சொன்னால் இயக்குனருக்கும் எங்களுக்கும் தான் சவால் இருக்கும், படைப்புக்கும் எனக்குமான சவால் இருக்காது. இயக்குனரோட சின்ன சண்டையை பிடிச்சிருப்போம். மறைந்த இயக்குனர் கேசவராயா சார்னு சொல்லி அவருடைய திரைப்படம் பனைமரக்காடு கிட்டத்தட்ட முப்பது நிமிஷ காட்சியை அப்படியே தூக்கினார். அப்போ அதுக்கு நான் கேட்ட கேள்வி வந்து நிறைய நேரம் வாதாடினாங்க. அவர் எனக்கு சொன்ன விஷயம், இல்லை பழைய ஆட்கள் நான் நடிச்சிருக்கணும், அது ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், அதை வைப்பவன் சொல்லி. நான் கேட்டேன், அந்த காட்சி வந்து நீங்கள் படத்துக்காக எடுத்தனீங்களா, அந்த காட்சிக்காக படத்தை செய்கிறீங்களான்னு கேட்டேன். அவர் வீட்டை போயிட்டு யோசிச்சுட்டு, அது படத்துக்காக தான் நான் காட்சி இருக்குது, அப்போ அதை நாங்கள் தூக்குவோம், அந்த காட்சிக்காக படம் செய்யலை தானே, படத்துக்காக தான் அந்த காட்சி இருக்குது, அப்போ அதை தூக்குவோம். அப்படி சில ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வாதாட்டத்துக்கு பிறகு சால்வ் ஆகிற பிரச்சனையும் சில சால்வ் ஆகாத பிரச்சனைகளும் இருக்குது. அது இயக்குனருக்கும் எடிட்டருக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கு.
நீங்க ஒரு படத்தொகுப்பாளராக வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இருந்தாலும் கூட இதுல நீங்க நிறைய திரைப்படங்களை வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஆரம்பத்துல இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து வெளியான ட்ரெய்லர் வந்து வெளியாக இருக்கிறது ஜெப்தா திரைப்படம், அதை விட அதிரன், எல்லாராலையும் வந்து எதிர்பார்க்கப்படுகின்ற திரைப்படம் அதிரன்.
ம் ம்
இந்த திரைப்படங்கள்ல படத்தொகுப்பாளராக வந்து ஒர்க் பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் கூட இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி உங்களோட வந்து பேசும்போது நீங்க சொன்ன விஷயம் ஆழிக்கிளிஞ்சல் அப்படின்ற ஒரு திரைப்படம்.
ம்
அந்த திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசர் வந்து நீங்க ஒரு படத்தொகுப்பாளர்ல இருந்து ப்ரொடியூசர் அப்படின்ற ஒரு அடுத்த ஜானருக்கு வந்து போகும்போது அந்த சவாலை எப்படி எடுத்துக்கொண்டீங்க?
ஆமாம், அது பெரிய சவால் தான். அதில் சின்ன திருத்தம் உண்டு. ஜெப்தா வந்து நான் எடிட்டர் இல்லை, எடிட்டர் வந்து இன்னொரு ஆள்.
ஓகே.
அதில் நான் விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்டாக வேலை செய்கிறேன்.
ஆ ஓகே. ம்.
ஆழிக்கிளிஞ்சில் திரைப்படத்தின் ப்ரொடியூசராக நான் மாற வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு சொன்னால், இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. அவர்கிட்ட பேர் வந்து ஐங்கரன் கதிராமநாதன். ரெண்டாயிரத்தி இருபது வந்து படம் படப்பிடிப்பெல்லாம் ஆரம்பித்து கொரோனா காலத்தில் அது இடைவிடப்படுது. பிறகு விலை பிரச்சனைகளால் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு ரெண்டு வருஷம் போகுது. இப்போ அவராலையும் தொடர்ந்து அதை ப்ரொடியூஸ் பண்ண இல்லாத சூழ்நிலை வருது. அப்போ இந்த படம் வந்து நிறைய கனவுகளோட, எதிர்பார்ப்போட, ஆர்வத்தோட செய்த படைப்பு. அப்போ இதை என்ன செய்யலாம்னு யோசிச்சா, ஓகே முடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதி தேவைப்படுது. அப்போ நான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் சொல்கிற இறுதிப் பணிகளுக்கு musics, colour grading, editing, sound effects வேலைகள், ஃபைவ் பாயிண்ட் மிக்ஸ், இந்த இவ்வளோ வேலையும் செய்கிறதுக்கு நிதி தேவைப்படுது. இப்போ நான் இது சார்ந்த வேலை செய்கிற ஆட்களோட எல்லாம் கதைச்சேன், அந்த படத்துக்கு இப்படி ஒரு வேலை செய்யணும், உங்களால் இது செய்ய இயலுமா? ஆனால் ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், நான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஓடித்தான் உங்களுக்கு இந்த காசை தரணும்னு சொல்லி. அப்போ கொஞ்சம் கஷ்டம் தானேன்னா நான் செய்வோம், ஏன்னா அந்த படம் வரணும், ஏன்னா அந்த கதை எனக்கு பிடிச்சிருந்தது, நல்ல கதை உண்டு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புங்குடி தீவில் வித்தியாவை நடந்த கொலை கேஸ் உண்டு, அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த திரைப்படம். அப்போ இந்த திரைப்படம் வந்து ஒரு திரைப்படமாக பார்க்குறாக்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குமென்ற ஒரு நம்பிக்கை இருந்தால நண்பர்களாக இருக்கக்கூடிய மற்ற தொழில்நுட்ப கலைஞர் எல்லாரும் உடன்பட்டு தான் இந்த படத்தை நாங்கள் முடிச்சினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னதான் அவங்க காசு இல்லாமல் வேலை செஞ்சாலுமே ஒரு காசு தேவைப்பாடுன்ட்டு இருக்குது. ஏன்னா விலை பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு மாதம் வந்து எந்த வேலையுமே இலவசமாக செய்ய இயலாது. அப்போ நான் வங்கியில் லோன் போட்டு அவைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவான முற்பணமாக கொடுத்து இந்த வேலையை முடிச்சேன். அப்போ மிச்ச இதுகளுக்கெல்லாம் மேற்கொண்டு வேற அந்த படத்தை நான் செய்ய வழி கிடையாது, நிறைய தேவைப்பாடுகள் வருது. அது பின்காலத்தில் வந்து நிறைய வேலைகள் செய்ய வேண்டி வருது. இப்போ அதுக்கு எல்லாமே பணம் தேவைப்படுது. அப்போ எனக்கு தெரிஞ்சாக்கள் இவ்வளோ காலத்தில் நாங்கள் பயணிக்க எங்களோட பயணிச்ச ஆக்கள், எங்களோட நன்மதிப்பு வச்ச ஆக்களோட கதைச்சு அவை ஒரு நிதி பங்களிப்பாளர்களாக, அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை வந்து நான் திருப்பி தர்றோம், நீங்கள் இதுக்குள்ளே போடுற காசை வந்து நான் உங்களுக்கு திருப்பி தருவேன்னு சொல்லி அவைய கதைச்சு எவ்வளோ காலத்தில் திருப்பி தருவோம், அதை என்ன முறையில் திருப்பி தருவோம்னு சொல்லி ஒரு உடன்படிக்கையை போட்டு வரையக்கான். அப்போ இதில் என்னென்னு சொன்னால், ப்ரொடியூசர்ன்றது வந்து இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து காசை போடுற ஆளுன்றதான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் ப்ரொடியூசர்ன்றது உண்மையான மீனிங் வந்து தயாரிக்கிறதுண்டா அந்த படத்தை தயாரிக்கிறார், காசு போடுற ஆள் இல்லை. காசு போடுற ஆள் வந்து ஃபினான்சியர் இல்லாட்டி இன்வெஸ்டர்னு சொல்லி சொல்லலாம். ப்ரொடியூசர்ன்றது யார்? இப்போ ஒரு தொலைக்காட்சி எடுத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளர் வந்து ப்ரொடியூசர்னு தான் சொல்லுவோம். ஸோ அதே பதம் தான் நாங்கள் ப்ரொடியூசர். ஆனால் நாங்கள் அந்த அந்த படத்துக்கான முழு பணத்தையும் கொடுக்குறதால அவருக்கு அந்த கிரெடிட்டை நாங்கள் அப்படியே கொடுக்குறோம். அப்போ நான் யோசிச்சேன்னா, ஓகே, ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த இந்த ப்ரொடியூசரால் முழுமையாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடலாம் போயிட்டு. அதை விட இங்கே நாங்கள் எங்களோட படம்னு சொல்லி அதை வெளியிடணும்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஒரு ஆள் தான் அதை ப்ரொடியூசராக சைன் பண்ணணும். இப்போ அந்த சூழ்நிலையால் நான் ப்ரொடியூசர் ஆக வேண்டிய சூழ்நிலை. தொடர்ந்து அந்த படத்துக்காக நாங்கள் அவர் ப்ரொடியூசராக இருந்து செய்ய முடியாத பல வேலைகளை நான் செஞ்சதால் நானே ப்ரொடியூசர் ஆக வேண்டிய சூழ்நிலை.
பொதுவாக வந்து இந்த ஈழ சினிமாவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நெருக்கடி என்ன அப்படின்னு சொன்னா இன்வெஸ்ட்மெண்ட்.
யா, கண்டிப்பாக
கா ஒரு படத்தை வந்து எடுக்கிறதுக்கு என்ன ஆரம்பத்தை நான் சொன்ன மாதிரி நிறைய கதைகள் எங்களுக்குள்ள வந்து இருக்கு. அந்த கதைகளை வந்து வெளியில ஒரு திரைப்படம் மூலமா வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா நம்மளால வந்து முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் உங்களுக்கு இந்த திரைப்படத்துல வந்து ஒரு நெருக்கடி வந்து ஏற்பட்ட ஆஹ் காலகட்டத்துல ஏன் அப்படின்னு சொன்னா இந்த த- இந்த திரைப்படத்தினுடைய கதை வந்து ரொம்ப கனதியானது, எல்லாருக்கும் வந்து தெரிந்தது.
கண்டிப்பாக. ம்
அதை விட இது வந்து திரைப்படம் மூலமாக என்ன விஷயத்தை வந்து பேச வருகிறது, என்ன விஷயத்த சொல்ல வருது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு வந்து கா- காணப்படுகிறது.
கண்டிப்பாக.
எனவே இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கிற நேரத்துல உங்களுக்கு ஆரம்பத்துல இது சம்பந்தப்பட்ட ஒரு நிதி பற்றாக்குறை பிரச்சனை வருகிற நேரத்துல நிறைய அஹ், புலம்பெயர்ந்து இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் உதவி செய்யறதுக்கு தயாராக இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல இது இது சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவும் நடக்கலையா?
இல்லை, இப்போ உண்மையிலேயே வந்து நான் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் ப்ரொடியூசர்ன்ற ஒரு ப பெயருக்குள்ள வர வேண்டிய தேவை இருந்தது. உண்மையிலேயே அந்த ஆரம்பத்தில் நிதி பங்களிப்பு செய்த அந்த ப்ரொடியூசருக்காகத்தான் இந்த படத்தை நாங்கள் செய்யணும் என்று வழிகட்டினாங்க. இப்போ இன்னும் நிறைய பேர் நிதி பங்களிப்பு செய்யக்க நான் தனியாக அவருக்கு அந்த பேரை கொடுக்க இயலாது.
ஆ.
கொடுத்தா மற்ற வேலையும் ப்ரொடியூசர் தான் கொடுக்கணும். கொடுத்தா நான் இங்கே வந்து திரைப்பட கூட்டு தாமனத்திலேயோ இல்லாட்டி மற்ற சென்சார் போர்டு அங்கெல்லாம் பதிவு செய்யக்க இங்கே உள்ள ஒரு ஆள் தான், அதாவது இங்கே குடியுரிமை உள்ள ஒரு ஆள் தான் பதிவு செய்யணும். அப்போ தான் சில நிதி சலுகைகள் எங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் அது வெளிநாட்டு படம் என்ற கேட்டகரிக்கு போயிருக்க நாங்கள் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும் என்றதால நான் என்னுடைய பெயரை போட்டு மற்ற எங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்த எல்லாருமே இன்வெஸ்டர் என்ற டைட்டிலுக்குள்ள அவைக்கு நான் கிரெடிட்டை கொடுத்துருக்கு.
ம். ம். இப்ப நீங்க எடுக்கிற திரைப்படம் இந்த ஆழிக்கிளிஞ்சில் திரைப்படம். இந்த திரைப்படத்துல வந்து இடம்பெற்றிருக்கிற கதை வந்து ஆஹ் புங்குடுதீவுல வந்து இடம்பெற்ற வித்யாவினுடைய படுகொலை.
ம்.
எனவே அந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு கனதியான கதை. ஆஹ் நிறைய பேரை வந்து ஆஹ் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு சோகத்தில் ஆழ்த்திய கதை அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை விட எங்கள் சமூகம் மீதான ஒரு மிகப்பெரிய கரை படைந்த ஆஹ் நாட்களை உருவாக்கிய ஒரு கதை அப்படின்னு தெரி- தெரியும். எனவே இந்த ஒரு உண்மையான சம்பவத்தை ஒரு திரைப்படமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு? அல்லது இதை வந்து யாராச்சும் கதை எழுதினதுக்கு அப்புறமா உங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணாங்களா?
இல்லை, இதில் வந்து உண்மையில் நான் சொல்லணும்னா வித்யாவினுடைய படுகொலையை அப்படியே கதையாக சொல்கிற திரைப்படம் அல்ல.
ம்.
வித்யாவினோட படுகொலைக்கு பின்னால் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என்ற ஒரு ஊகத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் இது.
ஒரு ஊகம்.
இதில் இயக்குனர்கிட்ட எண்ணக்கருவுல இருந்து தான் உருவாகினதான் இந்த கதை. இயக்குனர் வந்து நிறைய விட விடயங்களை ஆராய்ந்து இந்த கொலைக்கு பின் அது கதைக்கப்பட்ட விஷயம் தான், இந்த கொலைக்கு பின்னால் இப்படி நடந்திருக்கலாம், இல்லை இப்படி செய்திருக்கலாம், இதுக்காக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்ற நிறைய ஊகங்கள் உலாவினது தான்.
ம்.
அதில் ஒரு ஊகத்தை வைத்து கொண்டு தான் இந்த திரைப்படம். சில விழிப்புணர்வுகள் வர வேண்டிய தேவைப்பாடு இருக்குது எங்களுக்கு. எங்கள் மத்தியில் சில விழிப்புணர்வுகள் வரணும். அந்த விழிப்புணர்வுக்காக ஒரு திரைப்படமாக இதை சொன்னால் எப்படி இருக்குமென்ற ஒரு ஐடியா தான் இந்த படத்தின் கதை. அது இயக்குனர்கிட்ட சொந்த ஐடியா தான் அது.
ம் ம். இப்போ பொதுவாக இப்போ ஒரு சம்பவத்தை தழுவி நாங்கள் ஒரு திரைப்படத்தை வந்து எடுக்கும்போது உரியவர்களுடைய முன் அனுமதி வந்து கிடைக்கப்படணும். அதை விட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நீதிமன்றத்தினுடைய அணுகுமுறை எல்லாமே வந்து காணப்படுது. எனவே இந்த திரைப்படத்தை எடுக்கும்போது என்னென்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் செய்தீங்க?
இல்லை, இது வந்து இப்போ வித்யாவனோட கதையை நாங்கள் அப்படியே எடுக்கிறோம்னா தான் அது சார்ந்த அனுமதிகளோ இல்லை. இப்போ இது தழுவல், அதாவது இப்படி ஒரு கதையை வந்து வைத்து கொண்டு இப்படி நடந்திருக்கலாம் என்ற ஒரு அனுமானத்தின் கற்பனை கதை தான்.
ம். ம்
இப்போ இவருக்கு இப்படி நடந்திருக்கு, இது இப்படித்தான் நடந்தது என்று நாங்கள் சொல்லலை.
ம் ம்.
இதுக்கு இதுக்கான காரணமாக இப்படி இருக்கலாம் என்ற ஒரு கற்பனை புனையதல்ல. இப்போ யாருமே இப்போ சொல்லப்போனால் வித்யாவனுடைய குடும்பத்தையோ அவர்களை யாரையுமே புண்படுத்துகிற மாதிரியான இது இருக்காது.
ஓகே. ம்
இப்படியான ஒரு கொலை நடந்தால் அதுக்கு இன்னும் காரணமாக இருக்கலாம், இல்லை இது காரணம் பட்டு இருந்திருக்கலாமா என்றது, அது எப்படி அந்த படத்தினுடைய நாயகி அதை அணுகிறா, அது சமூகத்தில் எப்படி பேசப்படுது என்றது தனியாக அது மட்டுமே இல்லை, அது ஒரு பாயிண்ட் அந்த திரைப்படத்துக்கு, அது ஒரு பாயிண்ட்.
ம் பாயிண்ட். ஓகே. பொதுவாக வந்து இந்த மாதிரியான திரைப்படங்களை வந்து எடுக்கும்போது ஒரு நிறைய சவால் வந்து இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சமூகத்துல வந்து நடக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப சென்சிட்டிவா வந்து பார்க்கப்படும். அதுல வந்து ஒரு பொறுப்பு வந்து இருக்கு. ஒரு திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளராக இருக்கலாம், அதாவது திரைப்படத்தினுடைய இயக்குனராக இருக்கலாம், அதுல ஒர்க் பண்ற நடிகர்களா இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து ஒரு பொறுப்பு வந்து இருக்கு. ஸோ இந்த திரைப்படம் மூலமாக ஒரு சமூகத்துக்கு நீங்க சொல்ல வருகின்ற செய்தியினுடைய ஒரு பொறுப்பு எந்த விதத்துல நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமா திரைப்படம் மட்டுமில்லை, எல்லா கலைஞர்களுக்குமே சமூக பொறுப்பு இருக்கணும்.
ம்.
சமூக பொறுப்போட எல்லா கலைஞர்களும் எல்லா கலை படைப்புகளையும் படைக்கணும்.
ம்.
அதுதான் உண்மையிலேயே ஆரோக்கியமான ஒரு இது. இப்போ ஒரு மகிழ்விக்கிற திரைப்படம் என்றால் அது மகிழ்விக்கிற நோக்கமாக இருக்கும், ஒரு தடவை புண்படுத்துறதா இருக்கக்கூடாது. அதுமாதிரி இந்த திரைப்படம் வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, நாங்கள் அறிஞ்சிருக்கோம், அதுக்கான விவாதங்கள் நிறைய நடந்திருக்குது, நீதிமன்றங்கள் நிறைய நடந்திருக்குது, வழக்குகள் நிறைய நடந்திருக்கு. அதுன்ற முடிவு என்னன்றது எங்களுக்கு தெரியாது. அது ஒரு என்ன சொல்ற கேள்விக்குறியாக தான் இருக்குது, சரியான நீதி கிடைச்சதா இல்லை. ஆனால் இதில் என்னென்னு சொன்னால், ஒரு நபர் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறதுன்றதை ஆராய்ஞ்சிட்டு அதுக்கு என்ன செய்யலாம்ன்ற ஒரு முடிவை கொண்டு வர்றது தான் இந்த திரைப்படம் இருக்குது. இப்போ இந்த திரைப்படம் ஊடாக நாங்கள் ஒரு பொறுப்பு என்றதை தாண்டி பார்க்குறாக்கள் ஒரு பொறுப்புணர்வோட இருக்கணுமன்றதை தான் நாங்கள் சொல்லுவோம்.
ஆனா இந்த திரைப்படத்துக்கு வைக்கப்பட்ட பெயர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, ஆழிக்கிளிஞ்சல் அப்படின்னு சொல்லி. என்ன மீனிங் அது?
இல்லை, ஆழிக்கிளிஞ்சல்ன்றது வந்து ஒரு தமிழ் சொல்.
எங்களுக்குமே ஒரு சின்ன குழப்பங்கள் இருந்தது.
ம்.
திரைப்படத்துக்குரிய பெயராக இருக்குமா, இல்லை இது திரைப்படத்துக்கு வச்சா இது விளங்குமான்ற ஒரு பேர் இருந்தது.
ம். விளங்குமா?
ஆழின்றது வந்து ஆழ்கடல், கிளிஞ்சில்ன்றது வந்து ஒரு நத்தை இனம்.
ம்.
அந்த நத்தை இனம் வந்து பார்க்க வடிவாக இருக்கும், ஆனால் அது கடிச்சா ஒரு ஒரு இரண்டு நிமிடங்கள்லேயே உயிர் பிரிந்து விடும். இப்போ ஆழ்கடலில் இருக்கிற ஒரு அழகான ஆபத்து என்றதுதான் அதன் அர்த்தம். இப்போ ஆழிக்கிளிஞ்சல் என்ற பேர் வந்து இந்த திரைப்படம் வந்து ஆழமான ஒரு விஷயத்தை சொல்லுது. அது அழகா இருக்கும், ஆனால் ஆபத்தான விடயம் என்றதான் நாங்கள் சொல்லுவோம்.
அப்ப சில பேர் திடீரென்று இந்த பேரை வந்து கேட்கிறவங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு வைக்கப்பட்ட ஒரு பேரா வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்பாங்க.
கண்டிப்பா.
எனவே ஆனாலும் கூட ஒரு நல்ல அழகான தமிழ் வார்த்தையில இந்த பெயரை வந்து வச்சிருக்கிறீங்க. இந்த திரைப்படத்துல வந்து ஒர்க் பண்ணவங்களை பற்றி சொல்லுங்க, அவங்களுடைய அனுபவம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
இந்த திரைப்படத்தில் கே எஸ் வினோத் அவர்தான் இயக்குனர், திரைக்கதை கதை எழுதினார். மிதுனா பிரதான கதாபாத்திரம் செஞ்சார். மற்றது சஞ்சய் இன்னும் ஒரு பிரதான கதாபாத்திரம். ஜெரார்ட் நோயல் அவர் ஒரு என்ன சொல்றது கெஸ்ட் ரோல்னு சொல்லுவாங்களா, அப்படியான ஒரு கதாபாத்திரம் செய்திருக்கிறார். அதை விட மறைந்த திரை திரைப்பட நடிகர், சிங்கள திரைப்படத்தில் இனியில் என்ற பெயர் போன தர்சன் தர்மராஜன் நடிச்சிருக்கிறார். அவர் ஒரு ஒரு போலீஸ் கேரக்டருக்கு நடிச்சிருக்கிறார். எங்களோட திரைப்படத்தில் வந்து குறைந்த அளவான கதாபாத்திரங்கள்லாம், மற்ற சில கதாபாத்திரங்கள் எனக்கு அவ்வளோக்கு தெரியாது. ஏனென்றால் நான் ப்ரொடியூசர்ன்றதை தாண்டி பின்காலத்தில் நிறைய வேலை செஞ்சபடியே அங்கே வேலை செஞ்ச குறைவு. நிறைய பேர் இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நடித்து எவருமே வந்து ஒரு சதம் காசு கூட வாங்கலை. ஏன்னா தங்களுக்கு இது ஒரு பேர் சொல்கிற படமாக வரணுமன்ற அர்ப்பணிப்போட வேலை செஞ்சாங்கலாம். மற்றது மியூசிக்காக இருக்குது. மியூசிக் வந்து பிரணவன் புவனேந்திரன் செய்திருக்கார். ஃபைவ் பாயிண்ட் மிக்ஸ் வந்து பத்மேன் செய்திருக்கார். ஒளிப்பதிவு வந்து ரெண்டு பேர் செய்தார். ஒரு ஆள் வந்து நிரோ அட்கின்சன் சொல்லி திருவண்ணாமலையில் இருக்கிறார். மற்ற வந்து ரஜி செல்வராசா யாழ்ப்பாணத்தில் இருக்கார். ப்ரொடக்ஷன் மேனேஜராக நியூட்டன் சொல்லி வேலை செஞ்சிருக்கார். இப்படி கனபேற்ற உழைப்பு இருக்குது.
ஓகே, நிறைய பேருனுடைய உழைப்போடு இந்த திரைப்படம் வந்து வெளிவர வந்து காத்திருக்கிறது. எனவே அதற்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்றோம்.
நன்றி.
ஏன் அப்படின்னு சொன்னா இந்த திரைப்படம் வந்து நாங்கள் ஒரு திரைப்படமாக வந்து அந்த விஷயத்தை வந்து நாங்கள் பார்க்காம எங்களுடைய சமூகத்துல வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள், அதிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய விழிப்புணர்வு, அதுக்கு ஒரு பொறுப்புக்கூறல் என்ற ஒரு ரீதியில வந்து கலைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு வந்து காணப்படுகிறது. எனவே அந்த மாதிரியான விஷயங்கள் வெளிக்கொண்டு வரப்படுகின்ற நேரத்துல நிச்சயம் இப்ப இருக்கிற தலைமுறையினருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து காணப்படுகிறது. எனவே அதனுடைய அடிப்படையில உங்களுடைய இந்த ஆழிக்கிளிஞ்சல் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறணும், நிறைய பேர் தியேட்டருக்கு வந்து பார்க்கணும், இலங்கை தாண்டி வெளிநாடுகளில் நிறைய பேர் வந்து இந்த த திரைப்படத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம்.
நன்றி.
இவ்வளவு நேரமும் உங்களுடைய திரைப்படம் பற்றியதான பயணங்கள், அதை விட நீங்கள் உருவாக்கி இருக்கின்ற ஆழிக்கிளிஞ்சல் திரைப்படம் பற்றியதான பல விஷயங்களை எங்களோடு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.